அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
உதயநிதி வருகை வெளியே முட்டல் மோதல். விழுப்புரம் திமுகவில் அடாவடி டீம் அட்ராசிட்டி. வருகிற 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு துணை முதல் அமைச்சரும் திமுக இளைஞர் அணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திமுக நிர்வாகிகள் மற்றும் வாக்குச்சாவடி பாக முகவர்களை சந்தித்து கலந்துரையாடி வருகிறார். 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருகையின் போது பல சம்பவங்கள் அரங்கேறி வந்துள்ளன. விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை தந்தார். இவரை வரவேற்க திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி, அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் வரவேற்றனர். அத்துடன் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் MLA தலைமையில் வரவேற்பு நடைபெற்றது. ஆனால் கூட்டம் குறைவு. மாலை 5 மணி அளவில் செஞ்சி ஊரணித்தாங்கலில் உள்ள சஞ்சனா பேலஸ் மண்டபத்தில் நடைபெறும் திமுக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தில் துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து ஆலோசனைகள் வழங்கினார். அதன்பின் விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி முட்டத்தூரில் வரவேற்பு அளித்தார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி வரவேற்றார். கூட்டத்தில் கலந்து வந்த திமுக தொண்டர்கள் பரிசை ஆட்டையும் போட்டிருந்தனர். திருட்டு கும்பல். சுற்றுலா மாளிகையில் இரவு தங்கிய உதயநிதி ஸ்டாலின் மறுநாள் காலை 10 மணிக்கு கலைஞர் அறிவாலயம் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அதன் பின் திமுக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்களுக்கான ஆலோசனைக்கு கிளம்பும் போது முன்னாள் அமைச்சர் பொன்முடி காரை முந்த முயன்ற லட்சுமணன் கார் பொன்முடி காரின் பின்னால் மோதியது. பின்புறம் சிறிது சேதம் ஏற்பட்டது. ஆனால் லட்சுமணன் கார் பெரிய சேதம் அடைந்தது. அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து சட்டக்கல்லூரியில் நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்த உதயநிதி காருக்கு பின்னால் விழுப்புரம் மத்திய மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன் கார் வரிசையில் இருந்தது. லட்சுமணன் கார் போட்டி போட்டுக் கொண்டு வர லட்சுமணன் உதவியாளர் மணவாளன் அந்த காரை மடக்கி எப்படி எங்கள் மாவட்ட செயலாளர் லட்சுமணன் காரை மிஞ்சலாம் என வாக்குவாதம் செய்தார். மணவாளன் இளந்திரையனுடைய கார் சாவியை பிடுங்கியிருந்தார். மணவாளன் மிரட்டினார். அப்போது அங்கிருந்த சிலர், தலித்தோட கார் என்பதால் கார் சாவி பிடுங்குகிறாயா, என் லெப்ட் இன் ரைட் வாங்க. மணவாளன், நான் ஒன்றும் செய்யவில்லை, காவல்துறையிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என கூறினார். பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய உதயநிதியை முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேச சொல்ல அழைத்தார். அதற்கு உதயநிதி சிஎம் பேசிட்டார், நாம் பேசுறது ஒன்றுமில்லை என்று கூறினார். பொன்முடி ஓகே என்று பதில் கூறினார். அதன் பின்னர் உதயநிதி கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் தொகுதி பாக முகவர்களுக்கான ஆலோசனையில் கலந்து ஆலோசனைகள் வழங்கினார். கூட்டத்தில் சம்பந்தமில்லாதவர்கள், வானூர் தொகுதியைச் சேர்ந்தவர்கள் டேக் மாட்டிக்கொண்டு புகுந்து போட்டோவுக்கு போஸ் கொடுத்தனர். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் உதயநிதிக்கு சால்வை அணிவித்து வெள்ளிவாள் வழங்கினார்.
வழங்கியவுடன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அப்போது உதயநிதியின் முகம் மாறியது. சிலர் முணுமுணுத்தார்கள், காலில் விழுவதுதான் திராவிடம் மாடலா என. இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் லட்சுமணன் ஆதரவாளர்களால் பதிவிடப்பட்டு அதிமுகவினர் மீம்ஸ் போட்டு ட்ரோல் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் விழுப்புரம் நகரமன்ற தலைவர், மத்திய மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ் பின்வரிசையில் அமர்ந்தும் குரூப் போட்டோ எடுத்திருந்தார். இதனால் அவரது ஆதரவாளர்களில் அதிருப்தி ஏற்பட்டது. தேர்தல் மண்டல பொறுப்பாளரான MRK Panneerselvam மத்திய மாவட்ட கூட்டங்களில் காணப்படவில்லை. ஏன் புறக்கணித்தார்? வேறு நிகழ்ச்சிக்கு சென்று விட்டாரா என்ற பேச்சும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மதிய ஓய்வுக்கு பிறகு உதயநிதி மருத்துவக் கல்லூரி எதிரே கலைஞர் சிலையை திறந்து சிந்தாமணி ஜெயராமன் நினைவிடத்தில் மலர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் சூர்யா கல்லூரியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட சார்பில் விக்கிரவண்டி தொகுதி கிளை செயலாளர் மற்றும் பாக முகவர்களுக்கான கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து ஆலோசனைகள் வழங்கி சென்றார். திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி அறிவித்திருந்தும் பொன்முடி புகைப்படத்தையும் பெயரையும் பயன்படுத்தாத லட்சுமணன் உதயநிதி வருகைக்காக அவரது பெயரை பயன்படுத்தி வருகிறார். தேர்தலுக்காக கபட நாடகம் ஆடுகிறாரா லட்சுமணன் என கேள்வி எழுந்துள்ளது. மத்திய மாவட்ட நிர்வாகிகளை முன்னாள் அமைச்சர் பொன்முடி படத்தையும் பெயரையும் போடக்கூடாது என்றாலும் லட்சுமணன் மட்டும் பொன்முடி போட்டோவை பேரையும் போட்டு தான் நல்லவனாக காட்டுகிறார், மற்ற நிர்வாகிகளை கெட்டவனாக ஆக்குகிறார் என்று விழுப்புரம் திமுகவில் பேசப்படுகிறது. இந்த சுற்றுப்பயணம், நிகழ்ச்சிகள் மற்றும் நிர்வாகிகள் செயல்பாடுகள் எதிர்கால தேர்தலுக்கு பரபரப்பான மற்றும் சுவாரஸ்யமான சூழலை உருவாக்கியுள்ளதாக கணிக்கப்படுகிறது.